திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தை அடுத்துள்ள காளாச்சேரி கிராமத்தில் கனகராஜ் வயது 50. இவர் 2010ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகளாக அதிமுக ஊராட்சி மன்ற தலைவராக இருந்துள்ளார். இவர் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரது இறுதி சடங்கு நடத்துவதற்கு வடக்கு தெருவில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து காளாச்சேரி மேல்பாதி சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்ல முறையான பாதை இல்லாத காரணத்தால் அறுவடைக்கு தயாராக இருந்த வயல்வெளிகளை கடந்து சுமந்து காவிரி பாசன ஆற்றின் குறுக்கே தண்ணீரில் இறங்கி அவரது உறவினர்கள் கனகராஜ் உடலை சுடுகாட்டுக்கு எடுத்து சென்று இறுதி சடங்கை நடத்தினார்கள். வடக்கு தெரு பகுதி மக்கள் இடுகாட்டிற்கு செல்லும் பாதை பல ஆண்டு காலமாக தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்துள்ளதாகவும் அதை மீட்டுத் தர வேண்டும், மேலும் அந்த ஆற்றை கடப்பதற்கு சிறிய கம்பி பாலத்தை கட்டித்தர வேண்டும் எனவும் வடக்கு தெரு பகுதிக்கு மட்டும் இன்னும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்படவில்லை, அவற்றையும் சரி செய்து தர வேண்டும் என்று அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைக்கின்றனர்.
பாருங்க மக்களே, பாருங்க, 10 வருஷம் 2025 முன்னாள்
வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் பண்ணி போயிட்டு
கீழே பார்த்து போ, கீழே பார்த்து போ. சார் கொஞ்சம் பாருங்க சார்,
சார் நீங்க அப்படியே அந்தாண்ட
இந்த மக்களோட கதி பாருங்க.
ஏய்,
லேசா போட்டியா பிச்சை, அவங்க எவ்வளவு பலமா போட்டாங்க.
அப்படி கிடையாது. அவர் தானே போன 10 வீடு வச்சிருக்காங்க. அவரு வந்து.